சட்டத்துக்கு புறம்பாகவும் ஓட்டுகளை திருடுவதற்காகவும் இந்திய தேர்தல் கமிஷன் கொண்டு வந்துள்ள S I R என்கின்ற திட்டத்தினை புறக்கணிக்கின்றோம் என்பதை ஊடகங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களை ஏமாற்றுவதற்கும் உரிமையுள்ள ஓட்டுகளை திருடுவதற்கும் பயன்படுத்துகின்ற ஒரே ஒரு ஆயுதம்தான் S I R என்கின்ற ஒரு திட்டமானது. அந்த திட்டத்தின் மூலமாக அந்த திட்டத்தில் உள்ள அந்த ஆவணங்களை பதிவு செய்வதற்கு கூட படித்தவர்களால் கூட முடியாத அளவிற்கு ஒரு சில வாசகங்கள் இருக்கின்றன. கட்சிக்காரர்களுக்கு கூட அதனுடைய உண்மை வாசகம் தெரிவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது சாதாரண ஏழை எளிய மக்கள், பாமர மக்கள், பல்வேறு கிராமங்கள் வசிக்கின்ற மக்கள் எப்படி அந்த பாரத்தினை புல் செய்து கூடிய விரைவில் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று ஆணையிடுகிறார்கள். இதனுடைய உள்நோக்கம் என்ன என்பது அனைவரும் தெரியும். எனவே மக்களை ஏமாற்றுவதற்காகவும் பிஜேபி அரசு கொண்டு வந்துள்ள ஒரு தவறான திட்டம்தான் இந்த S I R திட்டம் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே S I R திட்டத்தினை கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக உண்மையாக கண்டிக்கின்றோம். நீங்கள் செய்கின்ற தவறுகளுக்கு பாமர மக்களின் வாக்குகளை திருடாதீர்கள், நேர்மையான வழியில் ஆட்சி செய்யுங்கள் என்பதை கூறிக்கொண்டு S I R திட்டமானது இந்தியாவில் எடுபடாது. நீங்கள் வேண்டுமானால் மற்ற கண்ட்ரிகளில் வேண்டுமானால் உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தலாம். இந்தியாவில் உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு எங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி என்றும் உங்களுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நாங்களும் அந்த S I R திட்டத்தை எதிர்ப்போம் என்பதை ஊடகங்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.